APPATHA SAMAYAL வாசகருக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட நேரடியாக பேசுகிறேன். அதை என்ன கேட்டோம்னா, வளைகாப்பு 2 முறை செய்யலாமா அப்படின்னு சொல்லிங்கிறத ஒரு பெரிய கொஸ்டினாக கேட்டிருந்தீங்க. நான் ஏற்கனவே என்னோட சேனலில் வந்து சொல்லியிருக்கேன், வளைகாப்பு எதுக்காண்டி செய்யணும், அதனோட அவசியம் என்ன, என்ன முறையில் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன். எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனாலும் உங்களோட கொஸ்டின் வந்து ரெண்டாவது முறை வளைகாப்பு செய்யலாமா அப்படின்னு, இது நல்ல கொஸ்டின் தான்ப்பா. அதாவது முதல் குழந்தைக்கு என்ன செய்கிறாங்க, தாய் வீட்டில் இருந்து கணவன் வீட்டில் கொண்டாந்து சீர் கொண்டாந்து வளைகாப்பு சீர் கொண்டாந்து வச்சு அந்த தலைப்பிள்ளைக்கு வந்து எல்லா விமர்சையாக செஞ்சு அவங்கள வளைகாப்பு போட்டு இங்கேருந்து தாய் வீட்டுக்கு கூட்டி போயிடறாங்க. 7வது மாதமோ 9வது மாதமோ அவங்களுடைய நேரம் தோதுப்படி அந்த மாதிரி செஞ்சு கூட்டி போயிடறாங்க. கூட்டிகிட்டு போன பிறகு அந்த சம்மந்தப்பட்ட அந்த பெண்ணை வந்து இங்கேருந்து கணவன் வீட்டிலேருந்து கூட்டி போன பிறகு அங்கேருந்து திருப்பி கணவன் வீட்டுக்கு அனுப்பக்கூடாது. அது ஒரு முறை. அதன்படி தான் இப்போதைக்கு இந்த வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதே மாதிரி ரெண்டாவது குழந்தைக்கு வளைகாப்பு செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிருக்கீங்க. ரெண்டாவது குழந்தை நம்ம குழந்தை தானே, ரெண்டாவது குழந்தை என்ன மூணாவது குழந்தை என்ன நம்ம குழந்தை தான். இந்த ரெண்டாவது குழந்தைக்கு வந்து பெரும்பாலான வீட்டில் வந்து தாயார் வீட்டில் இருந்து வந்து செய்கிறாங்க. ரெண்டாவது குழந்தைக்கு நம்ம பொம்பளை பிள்ளைக்கு கட்டாயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு வந்து திருப்பி அதே மாதிரி செய்கிறாங்க. அப்படி தோது இல்லை, எங்களுக்கு தாயார் வீடு வந்து ரொம்ப தூரத்தில் இருக்காங்க, உள்ளூர் இருந்தாலும் அவங்களுக்கு வசதி படலை அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருக்கீங்க நீங்கள் அப்படிங்கும்போது தாயார் வந்து எப்படி போடுவாங்க, நாங்கள் என்ன முறை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற உங்களுக்கு டவுட்டு இருந்தாலும் சரி, ரெண்டாவது குழந்தையானாலும் சரி மூணாவது குழந்தையானாலும் 7வது மாதமோ 9வது மாதமோ உங்கள் தோதுப்படி வளைகாப்பு கட்டாயம் செஞ்சு ரொம்ப சந்தோஷப்படலாம். ஏன்னா அது நம்ம குழந்தை தானே. குழந்தைக்கு சத்தம், அதாவது இந்த வளையல் சத்தமானது வயிற்றுல இருக்க குழந்தைக்கு வந்து மியூசிக்கல் சவுண்டு, அதாவது அது ஒரு பெரிய இன்பம் கிடைக்கும், அது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதுக்காண்டி தான் இந்த வந்து வளைகாப்பு வந்து நம்ம செய்யணுங்கிறோம். அதனால இப்போ கணவன் வீட்டில் இருக்கீங்க, ரெண்டாவது குழந்தை உண்டாயிட்டீங்க அப்படின்னா 7வது மாதம் உங்கள் மாமியார் கட்டாயம் நல்லா செய்யலாம். மாமியார் நாத்தனாருக்காக உறவு முறைகளை கூட்டு வச்சு முதல் குழந்தைக்கு நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி நம்ம இந்த குழந்தைக்கு ரெண்டாவது குழந்தைக்கு நம்ம செய்யலாம். அப்படிங்கும்போது அந்த குழந்தை வந்து ரொம்ப சந்தோஷப்படும். நம்ம அம்மா நம்மளையும் கவனிச்சுக்கிட்டாங்க, நம்மளுக்கும் வளைகாப்பு செஞ்சு நம்மளை சந்தோஷப்படுத்தியிருக்காங்க, நம்மளுக்கு இந்த சவுண்டு கிடைக்கிது, நம்மளை சந்தோஷமா வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தைக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம் நம்ம கொடுத்த மாதிரி ஆகி போகும். முதல் குழந்தைக்கு இதே செய்யணுங்கிற கட்டாயம் கிடையாது. ரெண்டாவது குழந்தையானாலும் மூணாவது குழந்தை நம்மளோட குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கணும், நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சோம்னா சந்தோஷமா நீங்கள் செய்யலாம்ப்பா. அதனால் வளகாப்புங்கிறது நம்மளுடைய சந்தோஷக்காகவும் இல்லாமல் குழந்தையோட சந்தோஷக்காகவும் தான் முக்கியமான, அதாவது குழந்தையோட சந்தோஷத்தை நம்ம முக்கியமாக கருத்தில் எடுத்துக்கணும்ப்பா. அந்த குழந்தையும் நம்மளோட குழந்தை தான். எத்தனை குழந்தை பார்த்தாலும் எல்லா குழந்தையும் நம்மளோட குழந்தை தானே. அதனால் எல்லா குழந்தைகளுக்குமேயும் நீங்கள் வளகாப்பு செஞ்சு சந்தோஷப்படலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் சொல்லிக்கிறேன்ப்பா. அதனால் நான் சொன்னதில் உங்களுக்கு டவுட்டு கிளியர் ஆகிருக்கும், எந்த வித சந்தேகமும் இல்லை. அதனால் நீங்கள் அழகாக சந்தோஷமாக வளகாப்பு பண்ணிக்கோங்க, சந்தோஷப்படைங்க, ஈஸியாக டெலிவரி பெற்றுக்கோங்க. என்னப்பா நான் சொன்னதில் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கு இந்த தெரியாத விஷயங்களை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கப்பா, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.